காடுவெட்டியில் 118 பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்பட்டது. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மூலமாக ஒருங்கிணைந்த குழந்தைகள் பணிகள் திட்டத்தில் ஊட்டச்சத்து உறுதி இரண்டாம் கட்ட பணிகளை அரியலூர் மாவட்டத்தில் துவங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு தொட்டியம் வட்டார குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் மூலமாக 118 பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கும் நிகழ்ச்சி தொட்டியம் ஒன்றிய சேர்மன் கிருஷ்ணவேணி தலைமையில் நடைபெற்றது. துணை சேர்மன் பாபு என்கின்ற சத்தியமூர்த்தி, காடுவெட்டு ஊராட்சி மன்ற தலைவர் புவனேஸ்வரி அருணாச்சலம், துணைத் தலைவர் திருமேனி மற்றும் பலர் முன்னிலை வகித்தனர். இதில் முதல் கட்டமாக தொட்டியம் வட்டாரத்தில் 118 பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்பட்டது. அந்த பெட்டகத்தில் துண்டு, புரோட்டீன், பேரிச்சம்பழம், நெய் உள்ளிட்ட பல்வேறு ஊட்டச்சத்து பொருட்கள் அடங்கிய பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக கட்சி நிர்வாகிகள், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், அங்கன்வாடி மேற்பார்வையாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், பொதுமக்கள், பயனாளிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக அனைவரையும் தொட்டியம் வட்டார குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் வசந்தி வரவேற்று நன்றி கூறினார்.
கிட்ட பாருண்ணா.
அவங்க தெரியவே இல்லையா?